Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இப்போ ஆடி மாதம் இல்லையா? இந்த ஆடி மாதத்தில் நிறைய பேர் அவங்களுடைய குல தெய்வங்களை வந்து வழிபாடு செய்வாங்க, Nethikkadan செய்வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து செய்யறதுக்கான உகந்த மாதம் தான் வந்து ஆடி மாதம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முன்னோர்களையும் வந்து வழிபடக்கூடிய ஒரு சிறந்த மாதமாகவும் இந்த ஆடி மாதத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே தெய்வங்களுக்கான ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா Amman வழிபாட்டுக்கு உகந்த மாதம் ஆடி மாதமாக கருதப்படுகிறது. எங்களோட குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் வந்து சிறப்பாக செஞ்சிட்டோம். எங்களால் இயன்ற அளவு, எங்கள் எங்களோட சக்திக்கு தகுந்த அளவு அந்த தெய்வங்களுக்கு நாங்கள் என்னென்ன செய்யணும்னு விருப்பப்பட்டோமோ, எங்களோட குல வழக்கம் எப்படியோ அந்த மாதிரி வந்து நாங்கள் எங்களோட வழிபாடு வந்து செஞ்சுட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து உங்களோட குல தெய்வங்களுக்கு வந்து வழிபாடு செஞ்சுருக்கீங்க, இல்லை இனிமேல் செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மெயினாக வந்து நான் இப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்படி ஒரு சிறப்பான மாதத்தில், இந்த ஆடி மாதத்தில் ஒரு Amman கோவிலில் நிகழ்ந்த ஒரு அதிசயத்தை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது என்ன அதிசயமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரே எக்ஸைட்டாக இருக்கீங்களா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் வந்து அம்மா போட்டிருந்தது. அப்போ வந்து நாங்கள் வேண்டிகிட்டு இருந்தோம், அம்மனுக்கு வந்து வேண்டிகிட்டு இருந்தோம். அம்மா எங்கள் என் பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக சரியாயிடுச்சு அப்படின்னா எங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருந்தோம். இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே வேண்டிக்கல, என்னால் இயன்றதை செய்கிறேன் அப்படின்னு நான் வேண்டிகிட்டு இருந்தேன். பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக வந்து Amman வந்து அவங்கள விட்டு போயிட்டாங்க. அவங்களும் ஸ்கூலெல்லாம் வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க. ஓகே, ஆடி மாதத்துல தான் வந்து இதை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் செய்யணும்னு நிறைய நாள் ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனாலுமே வந்து எதேதோ சுச்சுவேஷனால் எங்களால் அது வந்து செய்ய முடியாமல் போச்சு. அதாவது கையோடு செஞ்சிடணும், பிள்ளைங்களுக்கு அம்மா போட்டிருந்ததுனால அந்த மூணு தண்ணி ஊற்றின பிறகு நம்ம அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நாள் விருப்பப்பட்டிருக்கேன். ஆனால் அது வந்து செய்ய முடியாமல் போயிருக்கு. ஆனால் ஆடி மாதத்துலையாவது நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் முதல் வெள்ளிக்கே பார்த்திங்கன்னா நான் அதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டேன். என்னென்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக அந்த துள்ளு மாவு கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் அம்மனுக்கு விருப்பமான அந்த துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து ரெடி பண்ணி கொண்டு போய் அம்மனுக்கு படையலிட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் வந்து நான் கொடுத்தேன். ஸோ அது செய்யும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் சொல்ல போகிறேன்.
வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளி அன்னைக்கு காலையில் ஒரு நாலரைலேருந்து அஞ்சரைக்குள்ளார வந்து சாமியெல்லாம் வந்து கும்பிட்டாச்சு. ஈவினிங் விளக்கு வந்து ஏற்றலை, நான் போயிட்டு வந்து ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி ஆகி கோயிலுக்கு போயிட்டோம். பிள்ளைங்கள பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அவங்கள கூட்டிகிட்டு நான் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், அவங்க என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளைங்க வந்த உடனே அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டாங்க என் கூட. நாங்கள் அழகாக இங்கே ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது அந்த கோவில். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு muthumariyamman கோவிலுக்கு தான் நாங்கள் போனோம். பூஜைக்கு தேவையானதெல்லாம் அங்கே பக்கமே இருக்கக்கூடிய ஒரு கடையில் எல்லாமே வாங்கிட்டு சாமிக்கிட்ட போயிட்டு அந்த அர்ச்சனையும் அப்புறம் நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போன துள்ளு மாவு இது ரெண்டையும் வந்து கொடுத்து அர்ச்சனை பண்ணி கொடுக்க சொன்னேன். அவங்க வந்து துள்ளு மாவு எடுத்து சாமிக்கெல்லாம் ஊட்டி முடித்த பிறகு கடைசியாக வந்து என்கிட்ட எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் நான் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கே வந்து எல்லாம் கேங் கேங்காக வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்றவங்க கும்பிட்டுட்டு இருந்தாங்க, கும்பிட்டு முடிச்சவங்க எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் அள்ளி அள்ளி கொடுத்துட்டே வந்தேன். அப்போ ஒரு கேங்க்லேருந்து நான் அடுத்து ஒரு கேங்குக்கு போகிறேன் கொடுக்கறதுக்காக. நாலஞ்சு பேராக தாத்தா பாட்டி அப்பா அம்மான்னு எல்லாம் உட்காந்துட்ருக்காங்க. கூட குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. குழந்தைங்க கையெல்லாம் வச்சா சிந்தும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேங்காக இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட அந்த பெரியவங்க கிட்டலாம் வந்து கொஞ்சம் நிறைய நிறைய கொடுத்துட்டேன், குழந்தைங்களுக்கு ஊட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அந்த கேங்க்லேருந்து கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டேன். வந்து இன்னும் பக்கம் இருந்தவங்களுக்குலாம் கொடுத்துட்டே இருக்கேன். அப்போது ஏற்கனவே கொடுத்து முடிச்சுட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு கேங்கில் இருந்து ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க, அக்கா அக்கா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இந்த மாதிரி எங்களுக்கு மாவு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் சரிங்கக்கா கையை பிடிங்க போடுறேன், நான் நிறையவே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அவங்க கையை காமிக்கல, இல்லைங்க எங்கள் பாப்பாவுக்கு நீங்கள் கொடுத்தாதான் வாங்கணுமா, நாங்கள் கொடுத்து பார்த்துட்டோம், அவங்க தாத்தா ஊட்டி பார்த்தாரு, பாட்டி ஊட்டி பார்த்தாங்க, அவங்க அப்பா ஊட்டி பார்த்தாங்க, நானும் கொடுத்து பார்த்தேன், யாருமே கொடுத்ததையும் யார் கொடுத்ததையுமே வாங்கலை, நீங்கள் கொடுத்தாதான் வாங்கிக்குமா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து எனக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம் அந்த நேரத்தில். நிஜமாவே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடுச்சுன்னு தான் சொல்லலாம். உண்மையிலேயே நான் வந்து அப்போ கொஞ்சம் மனசளவில் கலங்கி போயிட்டேன். அது எப்படி ஒரு சந்தோஷமான கலங்கம் அது, அந்த அந்த அளவுக்கு வந்து மனசே கலங்கிடுச்சு. என்னடா இது, நம்ம வந்து ஒரு Nethikkadan செய்யறதுக்காக வந்தோம், நம்ம நல்லபடியாக வந்து முடித்தோம், எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். இந்த நேரத்தில் இவ்வளோ பேருக்கு கொடுத்து முடித்தப்போ கடைசியாக இந்த குழந்த வந்து எனக்கு வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி அதுவும் என் கையிலேருந்து கேட்குது அப்படின்னா உண்மையாகவே அந்த முத்துமாரி அம்மனே வந்து என்கிட்ட வாங்கி சாப்பிட்ட மாதிரி இருந்தது. நிஜமாவே அது இதெல்லாம் வந்து உண்மையாகவே ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் அது அதோட பவர்ஃபுல் என்ன அப்படின்னு தெரியும். சும்மா நான் கதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. அது வந்து ரியலாக ஃபீல் பண்ணும்போது தான் அந்த அந்த அம்மனோட பவர் என்ன அப்படின்றது நம்மளால் ஃபீல் பண்ணவே முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அப்புறமா நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாலாம் சொன்னாங்க. அப்புறம் குழந்த கை, அந்த சின்ன கை தான் அது, அதை வந்து பிடிச்சாங்க அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும். அப்புறம் நான் வந்து அதில் ஒரு ஸ்பூன் வச்சேன். அது சிந்தி கிந்தி அது அதுவாக எடுத்து சாப்பிட்டுச்சு அந்த குழந்த. அதை பார்க்கும்போது உண்மையிலே வந்து எனக்கு மாரியம்மன் எப்போவுமே சப்போர்ட்டாக இருக்காங்க, என் கூடவே இருக்காங்க, என்னோடய வேண்டுதலை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனநிறைவோடு நான் வந்து கோயிலை வந்து சுற்றி வந்தேன் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு. இந்த விஷயத்த வந்து நான் என் வீட்டுக்காரர்கிட்ட அப்படி வந்து சொன்னேன், இந்த மாதிரி நடந்தது இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து யார்கிட்ட எப்படி சொல்கிறதுனே தெரியல. கோவில் சுற்றி முடிஞ்ச பிறகு ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து வீட்டுக்கு வந்தேன். அந்த மாதிரியான அதிசயத்தை அம்மா வந்து எனக்கு நிகழ்த்தி வச்சாங்க. உண்மையிலேயே வந்து அது muthumariyamman அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது Amman தான் அப்படின்றது என் மனசு உறுதியாக ஏற்றுக்குது. இந்த மாதிரி உங்களோட லைஃப்பில் ஏதாச்சும் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதுதாங்க நான் அதிசயம் அப்படின்னு சொன்னது. இந்த மாதிரி வாழ்க்கையில் நமக்கு நிறைய நடந்திருக்கும். ஏன் இப்போ வந்து எங்கள் குலதெய்வ கோவிலில் கூட நிறைய விஷயம் நடந்தது. அதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்ல முடியாது இல்லையா? ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது, சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம போகும்போதும் ஒரு ஒரு அதிசயம் நடக்கும். இந்த மாதிரி வந்து எனக்கு திருத்தணியில் ஒரு விஷயம் நடந்தது, திருச்செந்தூர் போகும்போதும் ஒரு விஷயம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் முன்னாடியே வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை வந்து கொடுப்பாங்க கடவுள். வந்து உண்மையிலே வந்து பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் வந்து நடக்கிறத நிதர்சனமாக பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். இது வந்து நம்புறவங்களுக்கு சாமி இருக்குது அப்படிங்கிறது புரியும். ஸோ ஓகேங்க, அவ்வளோதான் நான் சொல்லணும்னு நினச்சது. இந்த மாதிரியான வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijayயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.